வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் அமைந்திருக்கும் ஆற்காடு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆற்காடு ரன்னர்ஸ் மாரத்தானை கைத்தறி அமைச்சர் மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். இதனை சென்னை மாங்காடு ரிஷிஸ் பன்னாட்டு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கும் அனாமிகா என்ற மாணவி எழுபத்தைந்தாவது முறையாக ஆற்காடு மாரத்தானில் இம்மாணவி கலந்து கொண்டு அசத்தியதால் ரிஷிஸ் பன்னாட்டு பள்ளியின் தாளாளரிடம் அம்மாணவி அனாமிகா பரிசு பெற்றதையும் ஆற்காடு ரன்னர்ஸ் குரூப் லோகநாதன் அவர்கள் மற்றும் ரிஷிஸ் பள்ளி தாளாளர் நா சக்திவேல் அவர்கள், இயக்குனர் பாலாம்பிகா சக்திவேல் அவர்கள், பள்ளி முதல்வர், துணை முதல்வர் பைரவி கணேஷ் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இம்மாரத்தானில் பங்கேற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்குவித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.
உங்களுக்கு நன்றி.